தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுக முஸ்லிம் சமூகத்தை ஏமாற்றுகின்றது ஏன்? அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy என்ன பண்ணாருன்னு சொன்னால், 1997 நவம்பரில் ஒரு கலவரம், நவம்பர் 30 ஒரு கலவரம் நடக்குது கோயம்புத்தூரில். அப்போ திமுக ஆட்சி. அப்போ அந்த கலவரத்தில் 19 இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய ஆட்சின்னு திமுக ஆட்சியில் தான். இது இஸ்லாமிய சமூகத்துக்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசின உடனே திமுக அல்லு விட்டுச்சு. நம்ம திமுக கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அது சம்பந்தமாக பேசணும்னா திமுக பேசாது, அந்த இஸ்லாமிய தலைவர்களும் நோண்டி விட்டுச்சு. நான் அதிமுகவோட நம்ம ஓட்டு போட்டோம், அதிமுகவோட தேர்தல் வாக்குறுதி கொடுத்து திமுக தானே கொடுத்தது, திமுக தானே வாக்களிச்சிருக்கோம். அப்போ திமுக கிட்ட கேட்கறது தான் நியாயம், அதிமுக கிட்ட போய் கேட்கறது நியாயமா? தமிழ் மனுஷாகின்னு ஒருத்தன் கொலையில் போக இருக்கான் பாருங்க, எம்எல்ஏ சார், அதிமுக முன்னாள் எம்எல்ஏ.
முன்னாள் எம்எல்ஏ
அந்த ஆள் என்னடான்னு சொன்னால், ஏழைகள் மீது நபிகள் நாயகம் பரிவு காட்டக்கூடியவர், அதே மாதிரி தான் முதல்வரும் பரிவு காட்டுறாரு. ஏண்டா உட்காந்து நபிகள் நாயகத்தினுடைய அவர் ஏழைகள் மீது காட்டிய பரிவுக்கும் முதல்வர் காட்டுற பரிவுக்கும் வித்தியாசம் தெரியலையா அவனுக்கு?
tamimun ansari வாயிலிருந்து பொய்யே வராது.
யார் சொன்னா அப்படின்னு?
அவர் தான் சொன்னார் சட்டமன்றத்தில், பார்த்தீங்களா?
அவரே தான் சொல்லுவார். அன்னைக்கு சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் என்ன முன்வைக்கிறார்? ஐயோ, நாங்கள் தானே எதிர்கட்சி, முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் தடுக்கணும்னா எதிர்க்கணும்னா நாங்கள் தானே எதிர்க்கணும், நீங்கள் ஏன் விடுதலை பண்ணுறதுக்கு தயங்குறீங்கன்னு கேட்டார் எடப்பாடி. அதுக்கு முதல்வரால் பதில் சொல்ல முடியல.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு thada raheem அவர்கள். வணக்கம் sir.
வாங்க.
முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்தில் திமுக வந்து ஒரு வாக்குறுதியை சொல்லியிருந்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னும் ஊடகத்தில் ஒரு பெரிய செய்தியானது பரபரப்பாக சோசியல் மீடியாலாம் ட்ரெண்ட் ஆச்சு. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதே ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவாக போட்டிருக்கீங்க, இன்னும் அவங்களாம் விடுவிக்கப்படலை அப்படின்ட்டு. இதில் யார் பொய் சொல்கிறா? இல்லை நீங்கள் தான் பொய்யை வந்து பரப்பிட்டுருக்கீங்களா?
அதாவது பொய்யான தகவலை வந்து பொதுத்தளத்தில் பரப்பக்கூடிய நிலையில் நான் இல்லை. என்னன்னு சொன்னீங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி திமுக வந்து மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியாக வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு அளிச்சது. அது என்னன்னு சொன்னால், நீண்ட காலமாக ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை கைதிகளாக உள்ள சிறையில் உள்ள முஸ்லீம் கைதிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே விடுதலை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கனிமொழி, முதல்வர் ஸ்டாலின் எல்லாமே வந்து பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அதனால் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், எப்படியாவது இவங்க திமுக ஆட்சிக்கு வந்துடும், ஆட்சிக்கு வந்துன்னா இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகள் 100 விழுக்காடு அப்படியே திமுக போச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான கோரிக்கை தொடர்ந்துகிட்டே இருந்தது. சமூக அமைப்பு தலைவர்களும் சரி, மற்ற ஜமாத்துகளும் சரி, ஏன் விடுதலை செய்யலை, ஏன் விடுதலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு பொதுதளங்கள்லேயும் முதல்வரை சந்திக்கும் போதும் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், 2023 3, ஆமாம் மேபி 3 தான், ஒரு 700 ஆயுள் தண்டனை சிறை கைதிகளை வந்து நன்னடத்தை விதியை பின்பற்றி திமுக அரசு விடுதலை செய்யுதுன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் ஒரு ஜீவோ அரசாணை பாஸ் பண்ணுறாங்க. இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அப்போது 700 பேருன்னா நம்ம இஸ்லாமிய சிறைவாசிகள் ஒரு 50 பேர் இருக்காங்க, அவங்களும் விடுதலை செய்யப்படுவாங்க அப்படின்றது தான் ஜென்ரலாக நினைச்சோம். ஆனால் அந்த அரசாணை வெளியான உடனே அந்த அரசாணையில் வந்து குறிப்பு என்ன போட்டிருக்குன்னு சொன்னீங்கன்னா, குறிப்பாக வந்து கம்யூனல் கிளாஸ்னால் மத சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட், அதை வெடிமருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வழக்கில் உள்ளவங்களுக்கு இதில் வந்து இந்த அரசாணை பொருந்தாது. அப்போது இஸ்லாமிய சிறைவாசிகளை யாரை கைது பண்ணாலும் இஸ்லாமியர்களை மத சம்மந்தப்பட்ட வழக்குன்னு தான் பதிவு பண்ணுறாங்க. ரெண்டாவது வெடிகுண்டு அது இதுன்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அப்படின்னும் போது அப்போ இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய மாட்டோம், மற்றவங்களை விடுதலை செய்வோன்னு அரசாணை வெளியிட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு 700 கைதிகள் விடுதலைன்னு சொல்லிட்டு அதில் இஸ்லாமியர்களை விடுதலை செய்யும்போது அது இஸ்லாமிய சமூகத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், தமிழ்நாடு முழுக்க ஒரு 5 மிக முக்கிய நகரங்களில் வந்து அவங்க கட்சி சார்ந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் ஏன் விடுதலை செய்யலை அப்படின்ற கோரிக்கையை வச்சு பெரிய ஒரு போராட்டங்களை பண்ணாங்க. அதை தொடர்ந்து அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக மதுரையில் நடந்த மாநாட்டில் வந்து தீர்மானங்களில் முக்கிய தீர்மானமாக வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுக முஸ்லிம் சமூகத்தை ஏமாற்றுகின்றது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான ஒரு கோரிக்கையை வந்து தீர்மானமே போட்டிருந்தாங்க. யார்? அதிமுக. அதன் பிறகு சட்டமன்றத்தில் வந்து அது பெரிய விவாத பொருளாச்சு. விவாத பொருளாகும்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy என்ன பண்ணாருன்னு சொன்னால், 1997 நவம்பரில் ஒரு கலவரம், நவம்பர் 30 ஒரு கலவரம் நடக்குது கோயம்புத்தூரில். அப்போ திமுக ஆட்சி. அப்போ அந்த கலவரத்தில் 19 இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய ஆட்சின்னா திமுக ஆட்சியில் தான். சமூக விரோதியால் நடத்தப்பட்ட இந்த கொடூர தாக்குதலுக்கு திமுக வந்து யாரையும் குற்றவாளிகளாக கைது செய்து நீதியின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கல. இது இஸ்லாமிய சமூகத்துக்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசின உடனே திமுக அல்லு விட்டுச்சு. என்னடா இது, இப்போதான் பாஜக கூட்டணி நாங்கள் விலகுறோம்னு சொல்லி சொன்னாங்க, அடுத்த நிமிஷமே இந்த கோலை தூக்கி போட்டார் சிறைவாசிகள் விடுதலை சம்மந்தமாக, இது வந்து சமூகத்து மத்தியில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுமேன்ட்டு உடனே எப்பவுமே திமுக கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அது சம்பந்தமாக பேசணுன்னா திமுக பேசாது, அந்த இஸ்லாமிய தலைவர்களும் நோண்டி விட்டுச்சு. அப்போ தான் இந்த ஆளூர் ஷானவாஸ் இருக்காருல்ல, அவர் இந்த சமது இல்லை இது போன்ற நபர்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா, இவங்க 10 வருஷம் இருந்தாங்களா, ஏன் விடுதலை பண்ணல? யார்? எடப்பாடி 10 வருஷம் இருந்தாங்களா அதிமுக ஆட்சி, ஏன் விடுதலை பண்ணல? இப்போ வந்து அவர் நியாயம் பேசுகிறாரா, அது பேசுகிறாரா? அவர் பேசுனதை வரவேற்கணும் இஸ்லாமிய தலைவர்கள் இல்லையா? ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய கோரிக்கையை சட்டமன்றத்தில் பகிரங்கமாக பேசணும்னு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கும் ஒரு பொதுதளத்தில் பேசு பொருளாகுதுன்னு சொன்னால், ஒரு இஸ்லாமிய தலைவன், ஒரு இஸ்லாமிய அமைப்பினுடைய தலைவன் என்ன செய்யணும்?
வரவேற்பு.
வரவேற்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு இவனுங்க எப்படி பல்ட்டி அடிக்கிறான்னு சொன்னால், திமுகவுக்கு ஆதரவாக ஜால்ரா அடிக்கிறானுங்க. இவங்க 10 வருஷம் இருந்தாங்களா, என்ன பண்ணாங்க? ஏன் விடுதலை பண்ணல? ஏண்டா திமுக அதிமுகவோட நம்ம ஓட்டு போட்டோம், அதிமுகவோட தேர்தல் வாக்குறுதி கொடுத்து திமுக தானே கொடுத்தது, திமுக தானே வாக்களிச்சிருக்கோம். அப்போ திமுக கிட்ட கேட்கறது தான் நியாயம், அதிமுக கிட்ட போய் கேட்கறது நியாயமா? இல்லை. எப்படியாப்பட்ட அரசியலை இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் முன்னெடுக்கிறாங்கன்ற பாருங்க. உண்மையிலே அன்னைக்கு வந்து அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நீங்கள் சட்டமன்றத்தில் இப்படி ஒரு கோரிக்கை வச்சது நாங்கள் மனதார பாராட்டுறோம்னு சொல்லி அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு வாழ்த்தணுமா, அதை விட்டுட்டு அவரை வந்து திட்டணுமா? அதை பண்ணாங்க. அப்போ திமுக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அப்போ அந்த ஒரு ஒரு 35-40 கைதி சிறைவாசி கைதிகளை அவங்க என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம் கைதிகளை வந்து சில பேருக்கு பரோல், ஒரு 10-15 பேருக்கு பரோல், சில பேருக்கு வந்து ஆதிநாத் குழு பரிந்துரையின் அடிப்படையில் பரோல், சில பேருக்கு நீதிமன்றம் மூலிமா பரோல், இப்படி வந்து மாற்றி மாற்றி எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து எல்லாம் வெளியே இருக்காங்க, 2 வருஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்நிலையில் வந்து சில பேர் வந்து ஒரு 7-8 பேருக்கு என்ன பண்ணுறாங்க, நன்னடத்தை சட்ட விதி அந்த ஆதிநாதன் குழு பரிந்துரையின் அடிப்படையில் ஒரு 7-8 பேர் விடுதலை செய்யப்படுறாங்க. மற்ற பேருக்கு வந்து நீதிமன்றம் வந்து ஒரு 2-3 பேருக்கு நீதிமன்றம் வந்து அரசு முடிவெடுக்கிறதுலையும் பரோலில் இருக்கலாம்னு சொல்லி தீர்ப்பு வழங்கினால அவங்க பரோல்லையே இருக்காங்க. மற்ற ஒரு 10-15 பேரை என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிபதி கேட்குறாரு, என்ன இது ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் இவங்களுக்கு பரோல் நீட்டிப்பு நீதிமன்றம் கொடுக்கணுமா? ஏன் நீதிமன்றத்தை நாடுறீங்க? தமிழக அரசினுடைய அதாவது சிறை சட்ட விதியின் அடிப்படையிலேயே இவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பரோல் கொடுக்கலாம்ல, அரசே கொடுக்கலாம்ல, இவங்களை 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஏன் கூட்டு வந்து நீதிமன்றம் மூலியமாக பரோல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி கேள்வி எழுப்பும்போது, இல்லை இது மத்திய அரசு வழக்கு சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு பல்ட்டியை தூக்கி மத்திய அரசு மேலே போகிறாங்க. இதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்மந்தமே இல்லை. சிபிஐ விசாரித்தா மட்டும்தான் மத்திய அரசு இதில் தலையிடுமே தவிர, சிபிஐ விசாரிக்காம மத்திய அரசுன்னு சொல்கிறது முட்டாள்தனம். அப்போ எப்படின்னு சொன்னால், தங்களை தற்காத்துக் கொள்வதை மத்திய அரசு மீது பழியை போட்டு திமுக தப்பிக்க பார்க்குது. அப்போ அதில் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, அப்போ ஒன்றும் பண்ண முடியாது, 3 மாதம் 3 மாதம் நீதிமன்றம் அப்படி கொடுக்குது, சட்டத்தில் விதி இல்லை, ஆனால் நான் ரத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. இப்போ நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, நீ அவங்கள விடுதலை பண்ணியா, நீ பரோல் கொடுத்துட்டு இருக்க இன்னும், புரியுதுங்களா உங்களுக்கு? விடுவீங்க, விடுவிச்ச வேலையை முடிஞ்சது இல்லையா? இப்போ அவங்க வந்து வெளியே வந்து 2 வருஷம் பரோலில் இருக்காங்க.
இல்லை, திமுக ஆட்சியே அந்த
இந்த 2 வருஷம் அவங்க வந்து அவங்களுடைய மீது ஒரு சின்ன குற்றச்சாட்டு கூட இல்லை. இல்லை, இன்னைக்கு பரோல் கேன்சல் உயர்நீதிமன்றம் சொன்னோன்னே எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டாங்கல்ல, அவங்களா தானா சரண்டர் ஆனாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் தமிழக அரசு முன் வந்து அவங்கள விடுவிக்க மறுத்துட்டு இருக்கு? இதுதான் எங்களுடைய பொது தளத்தில் வைக்கக்கூடிய கேள்வி. திமுக ஆதரவு முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள் சில சில்லறைகள், சில அண்ணா அறிவாள அடிமைகள் வந்து என்னன்னா, அதெல்லாம் இல்லை, இவர் சொல்றது பொய் பொய்ன்னுவானுங்க. நம்ம பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? விடுதலை செய்யப்பட்டானா விடுதலை செய்யப்பட்டான்னு சொல்ல போகிறோம், விடுதலை செய்யலைன்னா விடுதலை செய்யலைன்னு சொல்ல போகிறோம். நான் சொல்கிறேன், மீலாது நபி விழா நடத்துகிறாங்க, யார்? திமுக சார்பாக நடத்துகிறாங்க. 1500வது நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவை மீலாது விழாவாக நடத்துகிறாங்க. மீலாது விழாவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய jawahirullah அங்கே போய் கலந்துக்கிறாரு, tamimun ansari கலந்துக்கிறாரு, எஸ்டிபிஐ தலைவர் போய் கலந்துக்கிறாரு. அப்புறம் முஸ்லீம் லீக் சொல்ல வேண்டாம், அவங்க எப்பவுமே வந்து திமுகவுடைய ஒரு என்ன சொல்றது
கிளைக்கழகம்
சிறுபான்மை பிரிவு, அவங்க போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு நபிகள் நாயகத்துடைய பெருமைகளையும் அவருடைய அருமைகளையும் அந்த மேடையில் பேசுறது தான் ஒரு சிறந்த ஒரு முஸ்லீமுக்கு உண்டான அழகு. அதை விட்டுட்டு மாற்றி மாற்றி ஒவ்வொரு அமைப்பு தலைவர்களும் முதல்வர்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக முதல்வர் பேர் நல்லா வாங்கணுன்ட்டு முதல்வரை பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு படி மேலே போய் இந்த தமிழ் மன்சாரின்னு ஒருத்தன் கொலையில் போக இருக்கான் பாருங்க, எம்எல்ஏ சார், அதிமுக முன்னாள் எம்எல்ஏ.
முன்னாள் எம்எல்ஏ.
அந்த ஆள் என்னடான்னு சொன்னால், ஏழைகள் மீது நபிகள் நாயகம் பரிவு காட்டக்கூடியவர், அதே மாதிரி தான் முதல்வரும் பரிவு காட்டுறாரு. ஏண்டா உட்காந்து நபிகள் நாயகத்தினுடைய அவர் ஏழைகள் மீது காட்டிய பரிவுக்கும் முதல்வர் காட்டுற பரிவுக்கும் வித்தியாசம் தெரியல அவனுக்கு. இந்த ஆள் அரசியல் ஓட்டுக்காக நடிக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அப்போ
இல்லை, இருந்தாலும் tamimun ansari பார்த்தீங்கன்னா பொய் சொல்லாதவர். விரத காலத்தில் பொய்யே சொல்ல மாட்டார், தெரியுங்களா?
யாரு
tamimun ansari வாயிலிருந்து பொய்யே வராது.
யார் சொன்னா அப்படின்னு அவரே தான் சொல்லுவார்,
அவர் தான் சொன்னார் சட்டமன்றத்தில், பார்த்தீங்களா? அவர் தான் சட்டமன்றத்தில் சொன்னார்.
மற்றவங்க தான் சொல்லணும். நான் என்ன சொல்கிறேன், நீ முதல்வரை பாராட்டியா ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக நீ இவ்வளோ ஜிஞ்சா போடுற, நீ போட்டு தொலை, யார் வேணான்றா? நான் எத்தனை பேர் போடுறான், நீயும் போடு, வேணாம்னு சொல்ல. அதுக்காக நபிகள் நாயகத்தை ஒப்பிடாதன்ற முதல்வர்.
ஆனால் இதே வேற யாராவது ஒப்பிட்டு பேசியிருந்தா கொந்தளிச்சிருப்பாங்களா இல்லையா?
அதான் கொஞ்சம் இதே வந்து அதிமுக வந்து ஒரு கூட்டம் நடத்தி யாரோ ஒருத்தர் வந்து இப்படி நபிகள் நாயகத்தை ஒப்பிட்டு பேசியிருந்தா அத்தனை இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களை எப்படி கொந்தளிச்சிருப்பாங்க, வானத்து பூமியை குதிச்சிருப்பானுங்க, குறிப்பாக குதிச்சிருப்பானுங்களா இல்லையா? இப்போ எந்த அளவுக்கு திறமை. நான் என்ன சொல்கிறேன், அந்த மீலாது நபி கூட்டம் நடத்துகிறாங்க, உங்களுக்கு போகக்கூடாது, ஆனால் போயிட்டீங்க. அங்கே போயிட்டு இந்த சமூகத்தில் என்ன உயிர் நாடி பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை பற்றி முதல்வர்கிட்ட சொல்லணுமா இல்லையா? இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயங்கள் அந்த மேடையில் முதல்வர் வச்சுக்கிட்டு பேசியிருக்கணுமா இல்லையா? சொல்லுங்க. அதானுங்க சமூக பற்று.
இல்லை, இந்த சிறை கைதிகளை விடுவிக்க திமுக அரசுக்கு என்ன தயக்கம் வேண்டியது? ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்கா? இல்லை எதனால்?
இல்லை, ப்ரெஷர் இல்லை. திமுக வந்து பாஜகவுக்கு வந்து பயப்படுது, வேற ஒன்றும் இல்லை. இவங்க பயங்கரமான ஊழல் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கூட பேசணும்னு இல்லையா, இந்த கே என் நேருடைய ஊழலை பற்றியெல்லாம். இந்த ஊழல்லாம் இப்போ இந்த ஊழலையும் தப்பிக்கணும் என்ன பண்ணுறது?
அப்போ நாங்களும் பாருங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் நாங்கள் இருக்கோம். ஏற்கனவே திருப்பரங்குன்றம் விஷயத்தில் காலங்காலமாக மலையில் ஏறி ஆடு கோழி அறுத்துட்டு இருந்தது திமுக வந்து வேட்டு வச்சிச்சு. அதை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த சிறைவாசிகள் விடுதலை விஷயத்தில் அப்பட்டமான பொய்யை நீதிமன்றத்தில் சொல்லிட்டு ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடுன்றேன், என்ன விடுதலை பண்ண மாட்டேன் நான், முஸ்லீம் சிறைவாசி நாங்கள் விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு போயா. அப்போது ஒன்று அப்படி சொன்னால் ஓட்டு நமக்கு விழாது, தெரியுதா இல்லையா உனக்கு? சொல்லுங்க. ஏன் இப்படி வந்து ஒரு பித்தலாட்ட அரசியல் இருந்தாங்க? அன்னைக்கு சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் என்ன முன்வைக்கிறார்? ஐயோ நாங்கள் தானே எதிர்கட்சி, முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் தடுக்கணும்னா எதிர்க்கணும்னா நாங்கள் தானே எதிர்க்கணும், நீங்கள் ஏன் விடுதலை பண்ணுறதுக்கு தயங்குறீங்கன்னு கேட்டார் எடப்பாடி. அதுக்கு முதல்வரால் பதில் சொல்ல முடியலையே. அப்போது தொடர்ந்து அதாவது எப்படின்னு சொன்னீங்கன்னா பேசுறது பேச்சு ஒன்று செயல் ஒன்று. இஸ்லாமிய சமூகத்துக்கு பாதுகாவல் அரணாக நான் தான் இருப்பேன் முதல்வர் பேசுகிறார். இந்த தலைவர்களும் அண்ணா அறிவாளி அடிமை தலைவர்களும் என்ன பண்ணுறானுங்க, போய் அங்கே நின்றுட்டு எங்களுடைய முதல்வர் இல்லைன்னு சொன்னால் நாங்கள்லாம் செத்தே போயிடுவோன்ற மாதிரி இவனுங்க பேசுகிறாங்க. நீங்கள் பேசி தொலைங்க, அற்பமான ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கோ அல்லது ஏதோ சில்லறை காசுக்காக நீங்கள் அங்கே போய் ஜால்ரா அடிக்கிறீங்க, அடித்து தொலைங்கடா, யார் வேணான்னு தான்.
இல்லை, முதல்வரை அடிக்கடி சந்திக்கக்கூடிய இந்த சிறுபான்மையின தலைவர்கள் நீங்கள் குறிப்பிடுவது நிறைய ஒரு லிஸ்டே இருக்குது இல்லையா? அவங்களாம் ஏன் எங்களுக்கு இவ்வளோ கோரிக்கைகள் இருக்குது, இதை நிறைவேற்றுங்கன்னே ஒரு அழுத்தத்தை தரமாட்டாங்க?
ஏங்க மீலாது விழாவில் கூட அந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய கோரிக்கைகளை யாருமே வைக்கலைங்க.
இல்லை, அதுக்கு என்ன காரணம் சார்?
குறைஞ்சபட்சம் காரணம் என்னன்னு சொன்னால் அதுதான் அரசியல் அங்கீகாரம்.
எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தா போதும், அதுவே ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்களா? இல்லை, அந்த ஒரு கோரிக்கை தான் வைக்கிறாங்க.
அரசியல் அங்கீகாரம். அரே
இல்லை, ஒரு சீட்டை என்ன அரசியல் அங்கீகாரம் சார்? எப்படி இருந்தாலும் நீங்கள் திமுக சின்னத்தில் நீங்கள் நின்னாகணும், இல்லை திமுக சின்னத்தில் நீங்கள் நின்னாகணும்.
ஏன் நீங்கள் என்ன நான் கேட்குறேன், ஹரி ஒரு சீட்டுன்றீங்க, ஒரு சீட்டு வாங்கிட்டா மாதம் 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் வருது. யார் இருந்தாலும் எம்எல்ஏப்பா எம்எல்ஏப்பா. அப்போ இப்போ சொன்னீங்களே tamimun ansari முன்னாள் எம்எல்ஏ, எம்எல்ஏ போனதுக்கப்புறம் கூட முன்னாள் எம்எல்ஏன்னு கொஞ்ச நாள் ஓட்டலாம், அங்கீகாரம் தானே இதெல்லாம்.
அப்படின்னா கூட திமுக சின்னத்தில் நீங்கள் நிற்கணும்.
நீங்கள் நின்னாலும், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எந்த சின்னத்தில் நின்னாலும் அந்த எம்எல்ஏன்ற அங்கீகாரத்தோட தான் உலா வரீங்க.
உங்களுக்குன்னு என்ன ஒரு தனித்தன்மை இருக்குது?
இல்லை எம்எல்ஏ இந்த அரசியல் அங்கீகாரம் இல்லைன்னா இவனுங்கெல்லாம் சில்லறை காசுக்கு வேலைக்கு ஆக மாட்டாங்க யாருமே. இந்த சமூகம் இவங்களை அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த அமைப்பு, இந்த எம்எல்ஏ, இந்த கவுன்சிலரு, இது இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக அப்போ பொது நிகழ்ச்சிகளே உங்களை முக்கிய விருந்தாளிகளாக கூப்பிட்றாங்களா, அங்கே போய் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படி அப்படி ஒரு பெரும் தலைவர்கள் மாரி உலா வராங்களே. இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இருங்க, வேணான்னு சொல்லுவேன். நீங்கள் எம்எல்ஏ இருங்க, இப்படி பொது தளத்தில் வந்து போங்க, பேசுங்க, இதெல்லாம் வேணாம்னு சொல்ல. அதே நேரத்தில் நீ கண்ணும் கருத்துமாக இருக்கணுமா இல்லையா? ஒவ்வொரு சமூகமும் அவங்கவுங்க பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு அவங்க கூட்டணி ஆட்சி வந்த உடனே தீர்க்கிறதுக்கு எந்த அளவுக்கு மும்முரமாக இருக்காங்க. நீங்கள் மட்டும் ஏன் அந்த விஷயம் கேட்காம உங்கள் விஷயமே எல்லாரும் அவங்க அவங்க உண்டான வியாபாரம் தான் பார்க்குறாங்க.
யாரும் எதுக்கு தயாரில்லை. waqf திருத்த மசோதாவுக்கு எதிர்த்து திமுக வந்து பாராளுமன்றத்தில் எதிர்க்கும், இங்கே சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் போடும், பொதுக்கூட்டங்கள் போட்டு waqf திருத்த மசோதாவுக்கு எதிராக பேசும். ஆனால் waqf திருத்த மசோதாவுக்கு அடிப்படையில் தான் இங்கே வக்போர்டு, தமிழக வக்போர்டே கட்டமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு இப்போ அட் பர்சன்ட். இதை யாருன்னா பேசுறதுக்கு தயாரா? இஸ்லாமிய தலைவர்களை கூப்பிடுங்க, எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம்.
ஆனால் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த இந்த சிறுபான்மையின தலைவர்கள், நீங்கள் குறிப்பிட்ட அந்த தலைவர்கள் பின்னாடி தான் இஸ்லாமிய சமுதாயம் இருக்கா?
இல்லை, அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, திமுகவில் சில இஸ்லாமியர்கள் இருக்கான், காங்கிரஸில் கொஞ்சம் இஸ்லாமியர்கள் இருக்கான், கம்யூனிஸ்டுகள் இருக்கான், விடுதலை சிறுத்தைகள் இருக்கான், அது இல்லாமல் இஸ்லாமிய அமைப்புகள், இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தேர்தல் நேரத்தில் வந்து திமுக தான், திமுக தான், திமுக இல்லைன்னா முஸ்லீம் செத்துருவான்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அது பாமர மக்கள் மத்தியில் ஈஸியாக போயிடுது. அப்போ போடு குத்திடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படி ஓட்டுகளை வாங்கி இந்த சமூகத்தினுடைய வாக்குகளை நீங்கள் திமுகவுக்கு வந்து இலவசமாக நீங்கள் அர்ப்பணிக்கிறீங்க, பண்ணிக்க வேண்டாம் சொல்ல, உங்களுடைய அற்பமான சில சில்லறை காசுக்கோ அல்லது சில்லறை ஏதோ உங்களுடைய அற்ப நலனுக்காக பண்ணிக்கிறீங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை, ஒரு நாடி பிரச்சனைகளை நீங்கள் அதை பொதுதளத்தில் கொண்டு போகணுமா இல்லையா? ஏன் கொண்டு போக இந்த அமைப்புகள் தயங்குது? இப்போ நீ ஒரு 2 வருஷமாக வெளியே இருக்கிறோன்னா மறுபடியும் அவனை தூக்கி உள்ளே போட்டான்னா அவன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நொந்து நூலாகி தான் வெளியே வந்திருக்கான். அரும்பு மீசையும் அரும்பு தாடியோடும் சிறைக்கு சென்ற அந்த இளைஞர்கள்லாம் நரைச்ச மீசையோடும் நரைத்த தாடியோடு தான் வெளியே வந்தான். வெளியே வந்து அவன் வாழ்க்கைன்றது எதுவுமே இல்லாமல் ஏதோ அவனுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவனுங்க மறுபடியும் பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. இந்த சமூகம் கை கட்டி வாய் பொத்தி கண் மூடி பார்த்துட்டு இருக்குன்னு சொன்னால் இவனுங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறது? எதை வச்சு இவனுங்களை அடிக்கிறது? அப்போ இந்த விஷயம் நான் வந்து பொதுதளத்தில் பேசுகிறேன். இப்போ நீங்களே கேட்டீங்க, அவங்க எல்லாமே சொல்கிறாங்க விடுதலை செய்யப்படாது, நீங்கள் தான் விடுதலை செய்யலை விடுதலை செய்யலைன்றீங்க. அப்போ நீங்கள் பொய்யான தகவல் பரப்புறீங்களா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? இதுதான் இன்றைக்கி சமூக மக்கள் மத்தியில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் திமுக ஆதரிச்சிங்க வேணான்னு சொல்கிறேன். ஆனால் இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை பற்றி திமுகவுக்கு நீங்கள் வந்து எதிராக செயல்படலைன்னு சொன்னால் நான் நிச்சயம் பொதுதளத்தில் கிழித்து தொங்க.
நீங்கள் தனி மனிதனாக இதை கொண்டு போகிறதுக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் எந்த அளவுக்கு ஒரு ரீச்சை கொண்டு போவாங்க?
இல்லை, இது நிறைய இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நானும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களும் நெல்லையில் வந்து கேள்வி பதில் இது ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியில் வந்து கேள்விகளை வந்து எல்லாமே சிறைவாசிகள் சம்பந்தமான கேள்விகள் தான் நிறைய தம்பிமார்கள் கேட்டாங்க. அப்போ seeman அண்ணனும் வந்து நிச்சயமாக இதை பற்றி வந்து நாங்கள் ஏதோ வந்து ஒரு ஃபார்மாலிட்டி, அதாவது ஒரு சம்பிரதாய முறையிலான ஒரு போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்க மாட்டோம். நிச்சயம் இந்த சிறைவாசிகள் விடுதலை செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்னு உத்தரவாதம் அவரும் கொடுத்திருக்காரு. ஏன்னா அவர் ஆட்சியில் இல்லை, அவர் போராட தான் முடியும், அதுக்கு உத்தரவாதம் கொடுத்தாரு. அப்போ இது சமூகத்தின் இளைஞர்கள் மத்தியில் இல்லை, சமூகத்தின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சிவகாசியில் வந்து முதல்வர் போயிருக்கும்போது கூட்டத்தோட கூட்டமாக 4-5 பேர் வந்து சிறைவாசிகள் எப்போ விடுதலை பண்ணி முதல்வரை பார்த்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் என்னன்னு சொன்னால் எங்களுடைய தொடர் பிரச்சாரம் தான் இன்றைக்கி கீழ் மட்டம் வெளி மக்கள் வெளியே போய் சேர்ந்து இருக்கின்றது பெரிய விஷயம் தானே.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்தில் கொஞ்சம் மிக்க மிக்க நன்றி sir.